அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து கிரிவலம், திருவண்ணாமலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றீங்க. நிச்சயமா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா வந்து கிரிவலம் பண்ணும் பொழுது பேசக்கூடாது. ஓம் நம சிவாய அல்லது ஒரு சிவனை பற்றிய பாடல்களை பாடிட்டு போறது ரொம்ப சிறப்பு. பிளஸ் வந்து அங்க நீங்க கிரிவலம் போகும்போது சித்திரகுப்தர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வழிபாடு அங்க போய் கிரிவலம் போகும்போது சித்திரகுப்தர் வழிபாடு பண்றது உங்களுக்கு வந்து பல தடைகள் தடங்கல்களை உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கும். ஏன்னா நம்மளோட வர நம்மளோட கணக்கை எழுதுறவரே அவர் தான். அப்ப அந்த இடத்துல வந்து அவரை போய் சரணடையும் போது நமக்கு எல்லா வித முன்னேற்றமும் கிடைக்கும். குறிப்பாக யாரு திருவண்ணாமலை கிரிவலம் போனாலும் பதினான்கு பாட்டில் தண்ணி பாட்டில் வாங்கி வச்சுக்கணுங்க. பதினாலு தண்ணி பாட்டில் வாங்கி தானமா கொடுக்கணும். வாய்ப்பு இருக்கிறவங்க உணவோட சேர்த்து கொடுங்க. ஆனா என்னால அதெல்லாம் முடியாதுன்னா பதினாலு தண்ணி பாட்டிலாவது கொடுத்துட்டு சித்திரகுப்தரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்க என்ன விஷயத்துக்காக கிரிவலம் ஆரம்பிச்சிருக்கீங்களோ அந்த கிரிவலம் உங்களுக்கு அந்த கிரிவலத்தின் மூலம், இந்த தானத்தின் மூலமாக, இந்த வழிபாட்டின் மூலமாக நீங்க நினைச்சது நிச்சயமா நடக்கும். காரிய சித்தி உங்களுக்கு கிடைக்கும். அது போலவே நம்ம வந்து வீடுகள்லயும் நம்ம வந்து திங்கட்கிழமை தோறும் நம்ம வந்து சிவன் வழிபாடு அருகில் உள்ள சிவாலய சிவாலயத்துக்கு போயிட்டு பதினான்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு சிவனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா ஒரு நல்ல முன்னேற்றம், மாற்றம் உறுதியா கிடைக்கும். எந்த விஷயத்துக்கு நம்ம போனாலுமே அந்த விஷயத்துக்கு உண்டான வாய்ப்புகளை இரையாற்றல் நமக்கு உருவாக்கி கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.